மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் படித்த ஒரு நூலிலிருந்து ஒரு முக்கியமான நபரினுடைய ஒரே ஒரு சின்ன கருத்தை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் அப்படிங்கிற ஒரு நூலை பல வருடங்களுக்கு முன்னால நான் படிச்சேன். அதுல தைமூர் அப்படிங்கிற ஒரு அரசனை பற்றின குறிப்பு அவர் எழுதியிருக்காரு. அந்த தைமூர் அப்படிங்கிறவரு மிகப்பெரிய அரசன். அவர் நொண்டி. அவர் நம்முடைய நாட்டின் மீது படையெடுத்து வராரு, வெற்றி கொள்கிறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அவருக்கு ஒரு பட்டப்பெயரிட்டு கூப்பிடுவாங்க. நொண்டி தைமூர், நொண்டி தைமூர்னு அவரை சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் ஒருத்தர் சொல்றாரு, உங்களை எல்லாம் நொண்டி தைமூர் நொண்டி தைமூர்னு கூப்பிடுறாரு, உங்களுக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, நீ என்னை நொண்டி தைமூர்னு சொல்றாங்கன்னு தெரியும், ஆனா இதுவரை ஒருவன் கூட எனக்கு முன்னால் வந்து சொல்வதில்லை. அப்ப அந்த பயம் அவங்க கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் கடந்து போறாரு. இன்னைக்கு நம்மளை பத்தி நிறைய பேர் நமக்கு பின்னால பேசுறாங்க அப்படின்னும், இல்ல அதை வந்து நம்ம கிட்ட யாரோ சொல்லும்போது நம்ம ரொம்ப உடஞ்சு போறோம்ல, ரொம்ப கவலைப்படுறோம்ல, என்னடா இப்படி பேசிட்டாங்களேன்னு. நமக்கு முன்னால வந்து பேசுவதற்கு தைரியம் இல்லாமல் நமக்கு பின்னால பேசுறவங்களை பத்தி நம்ம என்னைக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை எது, உங்களுடைய நோக்கம் எது, உங்களுடைய லட்சியம் எது, அதை நோக்கி நீங்க கடந்து செல்லுங்கள். பின்னால சென்று பேசுறவங்களை பத்தி நீங்க கவலையே பட வேணாம். வாழ்க்கை அழகானது, அழகாக வாழ்வோம். நன்றி.